ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரேஷன் அரிசியில் டொமேட்டோ ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதை 3 தாட்டி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். குழம்பு மசால் பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா மல்லித்தழை, 3 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், 5 தக்காளி. நான் சின்ன தக்காளினால 5 எடுத்திருக்கேன். பெரிய தக்காளினா 3 போதும். ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி குக்கரில் தான் வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை போட்டு வதக்கிடலாம். 3 பச்சை மிளகா நல்லா வதக்கி விடணும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகா பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மசால் பொடி போட்டிருக்கேன். பட்டை கிராம்பு பொடி நான் லாஸ்ட்டாக தான் போடுவேன். நல்லா வதங்கிருச்சு. புதினா மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கிருச்சு. இந்த ஒரு உலக்கில் 2 உலக்கு தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். தக்காளியில் தண்ணி இருக்கும் ஆல்ரெடி, அதனால் ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கொதிக்கட்டும். கொதிஞ்சிருச்சு. அப்போ அரிசியை போட்டுக்கரலாம். நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். உப்பு போட்டுக்கரலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு பட்டை கிராம்பு பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்சது பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணையும் அரைச்சி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் போட்டுக்கரலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கடிச்சிக்கிற பார்க்கலாம் வாங்க.
முட்டை, சிக்கன் குழம்பு, மட்டன் சுக்கா, ரசம், தயிர் பச்சடி, ஒயிட் ரைஸ். அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.